High BP பத்தி சொன்னீங்க. அதே மாதிரி லோ பிபி அப்படிங்கிறதும் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு லோ பிபி இருக்கு அப்படின்னு.
ஆமாம்.
அது என்ன அளவு, என்ன பிரச்சனை பண்ணும்?
இப்போ லோ பிபிங்கிறது பெரும்பாலான சமயங்களில் சாதாரணமாக நடக்கிறது தான். இப்போ உதாரணத்திற்கு ஸ்கூல்லையோ வேற எங்கேயோ சிலர் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சடனாக என்ன ஆகும், அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஆர்டீரியோல் அந்த 1 மில்லிமீட்டருக்கு குறைவான அந்த இரத்த குழாயை வந்து சடனாக டைலேட் ஆயிரும். ஸோ அதனால் பிளட்டெல்லாம் கீழே பூல் ஆயிரும், கீழே தங்கிரும். உடனே அவங்களுக்கு பிரெயினுக்கு போதுமான சர்க்குலேஷன் கிடைக்காம மயங்கி விழுந்துருவாங்க.
அப்படின்னா லோ பிபிக்கான தீர்வுகள் என்ன டாக்டர்?
அதான் அது காரணத்தை பொறுத்து. நம்ம இப்போ கார்டியோஜெனிக் ஷாக், ஹார்ட் அட்டாக்னாலன்னா நம்ம ஹார்ட் அட்டாக்குரிய ட்ரீட்மெண்ட்டை நம்ம பண்ணி, ஆமாம், அது வரைக்கும் கொஞ்சம் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு உதாரணத்திற்கு ஸ்டெண்டிங்கோ அல்லது பைபாஸோ அப்படிலாம் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி அதை சஸ்டெயின் பண்ணுறதுக்கு பிபியை கூட்டுற இன்ஜெக்ஷன் மருந்துகள்லாம் இருக்குது, அதை கொடுப்போம்.
எடுக்கணும். ம்.
அதே மாதிரி தான் இந்த இன்ஃபெக்ஷன்லேயும் நல்ல ஸ்ட்ராங்கான ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து சைமல்டேனியஸாக இதையும் பிபியை கூட்டக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸ் அதை நாங்கள் ட்ரிப்பில் கலந்து அப்படி கொடுப்போம்.
ம்.
ஸோ அதன் மூலமாக இப்போ டயரியான்னு வந்துட்டால் நிறைய ஃப்ளூயிடு ஏற்றுறது. ஸோ அந்த விதத்தில் என்ன காரணமோ அதுக்கு ஏற்றாது போல் செயல்படும் போது அந்த பிபியை ரிஸ்டோர் பண்ணும்.
ஸோ ரெகுலராக டேப்லெட்ஸோ அது மாதிரி எடுத்துக்க வேண்டியதில்லை லோ பிபிக்கு பொறுத்த வரைக்கும் தேவை.
லோ பிபிக்குன்னு ஆமாம், அப்படி தேவைப்படாது. லோ பிபிங்கிறது நான் சொன்ன மாதிரி அது உடனே மாறிடும்.
சரி,
இந்த விஷயங்கள்ல அந்த காரணத்தை ட்ரீட் பண்ண பிறகு பேஷண்ட் ரெக்கவர் ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரிஜினலாக என்ன பிபி இருக்குமோ அதே பிபி பண்ணிடுவோம்.
நார்மல் ஆயிரும், வந்துடும்.
ஓகே.